வணக்கம். அரியலூர் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் ரயில் நிலைய குடியிருப்புக்கு பின்னால் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்குடும்பங்கள் ரயில் நிலையம் வழியாக செல்லும் பாதையை கடந்த நூறு ஆண்டுகளாக பொது பாதையாக பயன்படுத்தி வந்தனர். இப்பாதையை அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் மட்டும் இன்றி அண்ணா நகர், எருத்துக்காரன்பட்டி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய ரயில் பயணிகள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் பாதை ரயில்வேக்கு சொந்தமானது என கூறி ரயில்வே நிர்வாகம் பாதையை மறித்து சுவர் எழுப்பி கேட் அமை அமைக்கவும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொதுப்பாதையை மறித்து சுவர் எழுப்புவதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இப்பாதையை கடந்த நூறு ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகிறோம். பல்வேறு உபயோகத்திற்கும் இப்பாதை பெரிதும் பயனுள்ளதாக உள்ளது. இப்பாதையை மறித்துவிட்டால் நாங்கள் சுமார் நான்கு கிலோமீட்டர் சுற்றி செல்லக்கூடிய நிலை ஏற்படும். இதனால் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவர்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். எனவே இப்பாதையை மறிக்காமல் தொடர்ந்து பொதுப்பாதையாக இப்பாதை செயல்பாட்டில் இருக்க வேண்டும் என வற்புறுத்தியுள்ளார்கள். மக்களின் போராட்டத்தை அடுத்து இன்று சுவர் அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்ட செய்திகளுக்காக எஸ் பி ரவிச்சந்திரன்.
இங்கே நாற்பது வருஷமாக நாங்கள் இருக்கோம். எந்த பாதையும் வேறு கிடையாது. எல்லா பாதையும் மூடிட்டாங்க. அதனால இங்கே ப புழக்கத்துக்கே பாதை இல்லை. யாருமே எங்கே போகிறதா இருந்தாலும் இந்த ஒரு பாதையை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ப ஆயிரம் ஆயிரம் வெஹிக்கிள் போகுது காலையில் ஆனாக்கா. எப்படியும் சாயங்காலத்தில் ஒரு ஆயிரம் வெஹிக்கிள் போகுது. வேறு எந்த பாதையுமே கிடையாது. இந்த பாதையை நல்லபடியாக திறந்து வச்சாதான் எல்லாருக்குமே உதவும். இன்னும் ஆம்புலன்ஸ் போகவோ இல்லை எந்த ஒரு பாலுக்கோ சிலிண்டருக்கோ ஒரு ப கொரியரோ எதுவுமே வர வழியே கிடையாது.
இந்த வழி தான், ஒரே வழி தான்.
இந்த ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இந்த வழியை அடைச்சிட்டாங்கன்னாங்க இங்கே இருக்கிற ஒரு ஆயிரம் பேர், பத்தாயிரம், ரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்படுவாங்க. அதனால் நீங்கள் இந்த பாதையை, பொது பாதையை நல்லபடியாக திறந்து விடணும்.
எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
இதை உங்களுக்கு அவங்களுக்கு வேணும்னா நாங்கள் அவங்க அந்த பக்கம் கூட அடைச்சிக்கிட்டோம். அந்த பக்கம் போக வர்றது கஷ்டமாக இருந்தால், ஆனால் இந்த பாதையை திறந்து விட்டுறணும். இந்த பாதை தான் எங்களுக்கு பாதை, வேறு பாதையே கிடையாது. இல்லாட்டினா அவங்களே ஃபுல்லாக பாதை போட்டு கொடுக்கணும் எங்களுக்கு. எங்களுக்கு வேறு பாதையே கிடையாது. இந்த பாதை இன்னும் இப்படியே தொடரணுங்கிறதுக்காக தான் எல்லாருமே போராட்டம் பண்ணுறோம்.
நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்.
இன்னும் இது பண்ணி தான் ஆகணும்னா இன்னும் பெரிய போராட்டமாக வெடிக்கும்.